காலிஃப்ளவர் ஃப்ரை எப்படி பண்ணுறதுன்னு இப்போ பார்க்கலாம். அதுக்கு ஒரு காலிஃப்ளவர் ஒன்று சின்னதாக எடுத்துட்டுருக்கேன். அதை இந்த மாதிரி தனித்தனியாக ஆஞ்சுண்டு எடுத்து அதில் உப்பு மஞ்சள் பொடியை போட்டு தண்ணியில் கொஞ்சம் கொதிக்க விடணும். கொதிச்சதுன்னா அதில் புழு கிழு ஏதாவது பூச்சி இருந்ததுன்னா தெரியும். அதுக்காக இதை கொதிச்சுண்ட உடனே எதுவும் இல்லைன்னொன்னே வடிகட்டி இந்த மாதிரி தட்டில் எடுத்து வச்சுக்கணும். கடுகை தாளிச்சுண்டு அதில் வெங்காயம் போடுறதா இருந்தால் வெங்காயத்தை வதக்கிக்கணும் நல்லா செவப்பாக. வதக்கின்றதுக்கப்புறம் அந்த வடிகட்டி எடுத்து வச்சுட்டுருக்கிற காலிஃப்ளவரை அதில் போடணும். நான் இன்றைக்கி பட்டாணியும் கிடச்சது சேர்ந்து போட்டு பண்ணுறேன். காலிஃப்ளவரையும் அதில் போட்டுட்டு அதுக்கு மஞ்சப்பொடி அரை டீஸ்பூன், உப்பு அவாவா தேவைக்கேற்ப போட்டுக்கலாம். நான் 1 டீஸ்பூன் போட்டிருக்கேன். சாம்பார் பொடி போட்டுருக்கேன் 1.5 டீஸ்பூன். காரப்பொடி வேணும்னா காரப்பொடி போட்டுக்கலாம். கொஞ்சோண்டு தனியா பொடி போட்டு அது கொஞ்சம் எண்ணெயை நல்லா ஒரு டேபிள் ஸ்பூன் விட்டு நல்லா வதக்கணும். வதக்கும்போது மூடியை போட்டு வதக்கினா அது நல்லா வெந்துக்கும். அதனால் மூடியை போட்டு அப்பப்போ திறந்து கலரி விடணும். இந்த மாதிரி ஒரு 10 நிமிஷம் நல்லா காலிஃப்ளவர் வேகிற வரைக்கும் வதக்கணும். இது வந்து நம்ம வெத்த குழம்பு சாதம் இல்லைன்னா சாம்பார் சாதத்தோட தொட்டுண்டு சாப்பிட டேஸ்டியாக இருக்கும். இது வெந்த உடனே வேறு சர்விங் பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி வைக்கலாம். டேஸ்டியான காலிஃப்ளவர் ஃப்ரை கறி ரெடி. இது இன்றைக்கி தொகையல் ரசத்தோட சாப்பிட்டா சூப்பராக இருக்கும்.